அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணை பாரதி பேசுகின்றேன். ஒரு அற்புதமான ஒரு விஷயம் கிடைக்க போகுது நமக்கு. அது என்னென்னா, இது வரைக்கும் நான் எத்தனையோ முறை முந்நூற்றி அறுபத்தொம்போது முறை சித்தர்கள் பேரை வந்து ஓம் முருகா போற்றி, இல்லைன்னா ஓம் கனகம்பட்டி பழனிசாமி போற்றி, சத்குரு கனகம்பட்டி பழனிசாமி போற்றி இப்படி எழுதுங்க. அந்த முந்நூற்றி அறுபத்தொம்போது முறை எழுதும்போது அந்த கடவுளுக்கோ அந்த சித்தருக்கோ உரிய ஒரு கனெக்ஷன் கிடைக்கும் அப்படி சொல்லியிருக்கேன். ஆனால் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி முதல் முதல்ல முருகருக்கு தான் அந்த த்ரீ சிக்ஸ் நைனை நான் யூஸ் பண்ணி பார்த்தது. அதில் ஒரு மாபெரும் வெற்றி வந்து தான் தொடர்ந்து அந்த லிகித ஜபத்தை எழுத சொன்னதெல்லாம். இப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, நான் இதுக்கு முன்னாடி ஓம் சரவண இவர் ஓம் முருகா போற்றின்னு சஷ்டி சமயத்தில், தீபாவளிக்கு அப்புறம் வந்த சஷ்டி சமயத்துலலாம் ஆறு முறை ஆறு நாள் வந்து ஆயிரத்தெட்டு முறை எழுத சொல்லியிருக்கேன். அறிவோம் மகாகாளியை எட்டு நாள் எழுதணும் ஆயிரத்தெட்டு முறை விளக்கேற்றிட்டு. அதிலே இன்னொரு சூப்பரான விஷயம், இப்போ நம்மளுக்கு ஆறு நாள் வந்து தைப்பூசம் அன்றைக்கி முடிகிற மாதிரி இருபத்தி ஏழு இருபத்தேழாம் தேதி தொடங்கி அன்றைக்கி கிருத்திகை, அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அன்றைக்கி தொடங்கி இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தி ஒன்று ஒன்றாந்தேதி பூசம் அன்றைக்கி வள்ளலார்த்தும் வருது. அன்றைக்கி நீங்கள் ஒரு உணவு தானம் தரலாம். வள்ளலாரையும் ஒரு பதினோரு முறை நீங்கள் ஒரு விளக்கேற்றி வச்சு போற்றி சொல்லலாம். ஆனால் இது முந்நூற்றி அறுபத்தொம்பது முறை விளக்கேற்றி வச்சுட்டு ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தேழாம் தேதி செவ்வாய்க்கிழமையிலிருந்து அன்றைக்கி கிருத்தியும் இருக்குது. இருபத்தெட்டாம் தேதி முகூர்த்த நாள், தை மாதம் முகூர்த்த நாள், வளர்பிற அதுவும் அற்புதமான நாள். இருபத்தொம்பதாம் தேதி வளர்பிற ஏகாதசி, முருகரும் ஏகாதசியும் சேர்ந்து பெருமாளும் சேர்ந்து அற்புதம் சொல்லுவேன் பலமுறை. அது முப்பதாம் தேதி பிரதோஷம், முருகரும் சிவனும் சேர்ற விஷயம் வெள்ளிக்கிழமை. அந்த மாதிரி முப்பத்தி ஒன்றாம் தேதி என்னதுன்னா ஒரு விஷயம் இருக்குது. அது என்னதுன்னா, அந்த நாளில் திதி நட்சத்திரம் எல்லாமே மூணு மூணு வரும். அந்த நாள் நல்லது கிடையாது தான். ஆனால் அன்றைக்கி புனர்பூச நட்சத்திரம் கனகமுட்டி ஐயாவது இருக்குது. நல்ல வேலை செய்யறதுக்கு தான் கிடையாத தவிர அன்றைக்கி புனர்பூசம் இருக்குது, கனகமுட்டி ஐயாவது இருக்குது. கனகமுட்டி ஐயானவே முருகரோட சம்மந்தப்பட்ட ஒரு ப இவர் ப பழனிசாமி பழனிசாமின்றவர். அந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி அவருடைய புனர்பூச நட்சத்திரம் இருக்குது. ஒன்றாந்தேதி பூசம் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு நாள் கிடைக்குமா? அந்த மாதிரி நீங்கள் ஓம் சரவண பவன் முந்நூற்றி அறுபத்தொம்பது முறை விளக்கேற்றி வச்சுட்டு எழுதிட்டு டெய்லியே உங்கள் வேண்டுதலை, எத்தனை வேண்டுதல்னா கூட பரவாயில்ல, ஒன் ஒன் டைம்ட்டு அது எழுதி முடிச்ச உடனே அந்த ஒன் ஒன் டைம் எழுதிடணும். எழுதி முடிச்ச உடனே அந்த ஓம் சரவண பவன்னு சொல்லிட்டு முந்நூற்றி அறுபத்தொம்பது முறை எழுதி முடித்த உடனே உங்கள் வேண்டுதல், இதுக்கு முன்னாடிலாம் வேண்டுதல் ஆறு முறை எழுதுங்க அப்படி சொல்லுவோம். இப்போ அப்படி கிடையாது. ஒரு ஒரு முறை எத்தனை வேண்டுதல்னாலும் முக்கிய வேண்டுதலை ஃபஸ்ட்டு முறை எழுதிடணும். அது மாதிரி நீங்கள் பூசம் வரைக்கும் ஒன்றாந்தேதி வரைக்கும் பண்ணிட்டீங்களான்னா நிச்சயமாக முருகர் கனவுல வர விஷயமோ, முருகர் பெயரை கொண்டு உங்களுக்கு உதவி பண்ணுறதோ, முருகர் நட்சத்திரத்து மூலமாக அந்த நாளில் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கிறதோ நடந்தே தீரும். இது முருகராகவே சொன்ன மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கங்கன்னு சொல்லி கேட்குறேன். என் சேனலை தயவுசெஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.